விஜயை போட்டுக் கொடுத்தது ஜமுனா என்று தெரிந்ததும் அதிர்ச்சியும் ஆத்திரமும் கொண்ட நவீன், காவேரி எப்படியாவது வெண்ணிலாவை சந்திக்கும் முயற்சியில் வெற்றி கண்டாள். சந்தித்தும் விட்டாள். மயக்க நிலையிலிருந்த வெண்ணிலா காவேரியின் குரலைக் கேட்டதும் விழித்துக் கொண்டாள். காவேரி வெண்ணிலாவின் காலை பிடித்து கெஞ்சினாள். எமது Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஒருவாறாக ஹாஸ்பிட்டலில் உள்ள நர்ஸிடம் கெஞ்சி கேட்டு நர்ஸின் உதவியினை கேட்டாள் காவேரி. நர்ஸும் ஒத்துக்கொண்டு காவேரியை வெண்ணிலாவை பார்ப்பதற்கு உதவி பண்ணினாள். வெண்ணிலாவை அண்டிய காவேரி வெண்ணிலாவை கூப்பிட்டாள். தொடர்ந்து தன் ஆதங்கத்தைச் சொன்னாள். வெண்ணிலா ஒருவித பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்ததைக் கண்டு வியந்து மீண்டும் மீண்டும் வெண்ணிலாவிடம் இறங்கினாள். ஒன்றுமே நடந்ததாகத் தெரியவில்லை. வெண்ணிலா கடுமையாக தனக்குள்ளேயே சிந்தித்துக் கொண்டிருந்தாள். காவேரி உண்மையாகச் சொல்லிக் கொண்டிருக்கிறாளோ, முன்னையது போல தன்னை பேக்காட்டுகிறாளோ என்று மறுபக்கம் சிந்திக்கலானாள் வெண்ணிலா. குமரன் கங்காவிடம் ஏன் காவேரி ஜமுனா மேலே அவ்வளவு கோபப்படுகின்றாள், அதை பற்றி விரிவாக எல்லாவற்றையும் கேட்டறிந்தான் குமரன். அப்போதுதான் கங்கா குமரனிடம் உண்மையினை விளங்கப்படுத்தினாள். ஜமுனாதான் விஜயின் இருப்பிடத்தை போலீசுக்கு போட்டுக் கொடுத்தாள் என்று. இதையிட்டு அதிர்ந்து போனான் குமரன். குமரனால் இந்த அதிர்ச்சியினை மனதினுள் வைத்துக் கொண்டிருக்க முடியவில்லை. குமுறிக்கொண்டிருந்தான் குமரன். ராகினிக்கோ நெவின் ஒரு சாஃப்ட் கோர்னராகவே இருந்து கொண்டிருக்கின்றான். இருவரும் மிகவும் நெருக்கமான உறவுகளாச்சே. அத்துடன் ஒருவரை ஒருவர் கல்யாணம் பண்ணும் நிலைமை கூட இருக்கையிலேதான் ஜமுனா நெவினை தட்டி பறித்தாள். இதனால் மனமுடைந்து போனாள் ராகினி. ராகினிக்கும் நெவினுக்கும் கதைப்பதற்கு ஒன்றும் இல்லாத நிலையில் அவரவர் கல்யாண வாழ்க்கையினை தலையங்கமாக கொண்டு வந்தான் நெவின். குமரன் நெவினுக்கு கோல் பண்ணி உடனே சந்திக்க வேண்டும் என்று வரச் சொன்னான். நெவினும் உடனே குமரனைச் சந்திக்க வந்தான். அப்போதுதான் குமரன் விஜயின் கைதுக்கு காரணம் ஜமுனாதான் என்ற உண்மையினை உடைத்தறிந்தான். குமரனை விட நவீன்தான் அதிகமாக அதிர்ச்சி அடைந்தான். கோபமும் கொண்டான். கோபத்தில் ஜமுனாவை கூப்பிட்டான். ஜமுனாவோ ஒன்றுமே தெரியாத மாதிரி என்றில்லாமல் எல்லாமே தெரிந்த வண்ணமாக நவீனின் முன்னால் வந்து நின்றாள். எந்தவிதமான பயமோ கூச்சமோ இல்லாமல் நான் தான் விஜயை போலீசுக்கு போட்டுக் கொடுத்த நான் என்று சொன்னதும் ஆத்திரத்தினாலே நெவின் கொதித்து கொண்டாலும் ஜமுனாவை கட்டுப்படுத்த முடியாமல் என்ன செய்வதென்று அறியாமல் தனது ஆத்திரத்தினை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தான் நவீன். நெவின் என்னென்றுதான் ஜமுனாவை கட்டுப்படுத்தப் போகின்றான்? ஜமுனாவின் தேவையற்ற செக்கிங் இப்படித்தானா காவேரியின் காதலைப் பற்றி அறிவதற்கு? இது ஏற்றுக்கொள்ள முடியாததுமான பச்சை துரோகம். அதுவும் ஜமுனாவுக்கு காவேரி செய்த எல்லா நன்மைகளையும் மறந்துவிட்டாளே.
வெண்ணிலா விஜயின் விஷயத்தில் என்ன செய்யப் போகின்றாள்? விஜயை காப்பாற்றுவாளா? காவேரிக்கு வாழ்க்கையினை கொடுப்பாளா? காவேரி தன் வாழ்க்கையினை தியாகம் செய்வாளா? காவேரி வெண்ணிலாவுக்கு செய்த சத்தியம் உண்மையிலும் உண்மையாக இருக்கும் என்பதில் உங்கள் கருத்துத்தான் என்ன என்பதனை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். இவ்வாறான பல்வேறுபட்ட வாழ்க்கையின் நிலைகளை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினில் எமது சேனல் Healthy Life Hacks சேனலில் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.